வணக்கம் நேயர்களே, சமீபத்தில் Rajinikanth அவர்கள் காவிரி மேலாண்மை வாரியம் விஷயமாக சில கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறாரு பத்திரிகையாளர்களுடன். அதில் ஒரு விஷயத்த கர்நாடகாவில் இருக்கிற புதிதாக பதவி ஏற்க உள்ள Kumaraswamy கிட்ட போயிட்டு இந்த கேள்வியை முன்வைச்சிருக்காங்க. Rajinikanth இந்த மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி. அதுக்கு Kumaraswamy அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. பாஜக கட்சி தலைவர் Kumaraswamy தான் இப்போதைக்கு கர்நாடக முதல்வர் ஆகிறதுக்கு ரெடி ஆகிட்டு வராங்க. அது வேற இல்லாம இந்த கேள்வியை கேட்ட பத்திரிகையாளர்களுக்கு Rajinikanth வந்து கர்நாடகத்துக்கு வந்து இங்குள்ள அணைகளை பார்க்க வேண்டும், எங்கள் விவசாயிகளின் நிலைமைகளை காண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இங்கு வந்து அணைகளை பார்வையிட்டால் அவர் தனது நிலையை மாற்றிக்கொள்வார் என நினைக்கிறேன். அதற்கு பிறகு Rajinikanth தமிழகத்திற்கு தண்ணீர் தர வேண்டும் என கேட்டால் அது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தலாம்னு தெளிவா சொல்லியிருக்காரு. அங்க இருக்கிற விவசாயிகளுக்கே அவங்க தண்ணி இல்லைன்னு தெளிவா சொல்லியிருக்காரு Kumaraswamy அவர்கள். எது எப்படி இருந்தா என்னங்க, தமிழ்நாட்டுல இந்த காவிரி விஷயத்துக்காக எத்தனையோ பேர் என்னென்ன விதமா போராட்டம் பண்றாங்க. ஆனா அவரு Kumaraswamy அவர்கள் Rajinikanth உக்கு மட்டுமே பதில் சொல்லியிருக்காருன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மத்தவங்க பண்ற போராட்டத்துக்கும் Rajinikanth பேசுற பேச்சுக்கும் அவர் எந்த அளவுக்கு பதில் திருப்பி தராருன்றது. இதுதான் ஒரு தனி மனிதன் மேல உள்ள மரியாதையும் நம்பிக்கையும். தமிழ்நாட்டுல எத்தனை பேர் போராட்டம் பண்ணாலும் ஆனா Rajinikanth ஒருத்தருக்கே பதில் அளிச்சிருக்காருன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மக்களே. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ள டுடே சினிமா யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
டுடே சினிமா நேயர்களுக்கு நன்றி, வணக்கம். Please subscribe to Today Cinema.